வணக்கம். மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்களின் நதி சொன்ன கதைகள் என்ற நூலிலிருந்து ஆடி அதிசயங்கள் என்ற கவிதை. ஆடி அதிசயங்கள் கண்டு ஆடிப்போய்விட்டன மற்ற மாதங்கள். நீங்களும் இப்படி ஏதேனும் அதிசயம் காட்டாவிட்டால் கதவை அடைத்து விடுவேன் என்றது காலம். பெருங்கடைகள் ஆடியில் மூடப்பட்டுவிட்டன. வண்டி வாகனங்களில் ஏற்றிய சரக்குகள் தெருதோறும் வீட்டு வாசல்களில் இறக்கப்பட்டன. ஆடியில் பணத்துக்கு விற்பது நிறுத்தப்பட்டுவிட்டது. ஆசைப்பட்டு அதிகமாக புடவையோ நகையோ அள்ளிக்கொண்டவர்களுக்கு பண்டிகை செலவுக்கு கைகளில் பணமும் தரப்பட்டது. புத்தாண்டு பொங்கல் புகழ்பெற்ற தை மாதம் கையை பிசைந்து கொண்டது செய்வதறியாமல். மார்கழியால் திருப்பாவை திருவெம்பாவை தேம்பி அழுவதை நிறுத்த முடியவில்லை. சித்திரை பௌர்ணமி நெற்றியில் முத்தம் கொடுத்து இரவெல்லாம் அழுது கொண்டிருந்தது சத்தமில்லாமல். உத்திரத்தை நகர்ந்த மாசியின் கொசுவத்தின் முடிச்சில் பங்குனி செருகி வைத்தது. ஆடி மாதத்தின் அனுமதி கேட்டிருக்கும் மற்ற மாதங்கள் அதோடு இணைந்து கொள்ள தயார் அறிக்கை வெளியிட்டன. ஆடி மாத அதிசயங்கள் காணச் செல்வோருக்கு வசதியாக சிறப்பு இலவச பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்த கவிதையும் அதிசயங்கள் காண புறப்படுகிறது. நீங்களும் ஏறிக்கொள்ளலாம், வாருங்கள். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் Tamil Mugil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.